Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ரசம் வந்து எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரசம்ன்றது பார்த்திங்கன்னா நார்மல் ரசம் மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ண போகிறோம். நார்மல் ரசமாக இருந்தால் புளி கரைச்சிட்டு அதுக்கப்புறமேலு பார்த்திங்கன்னா நம்ம மிளகு சீரகம் அதெல்லாம் ஆட் பண்ணி நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் அப்பளம் இருந்தாலே போதும், இந்த ரசத்துக்கு ரொம்பவே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இது எப்படி நம்ம ஃபுல்லாக பண்ணுறதுன்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த ரசத்துக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, மெயின் பொருள் பார்த்திங்கன்னா இதில் வந்து அரை கிலோ தக்காளி வந்து எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து நீங்கள் வந்து அதிகமாக பண்ணுற மாதிரி இருந்தால் அதிகமாக கூட எடுத்துக்கோங்க. இந்த தக்காளி வந்து இந்த லெவலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ இருந்தாலே போதும். இதில் வந்து இந்த தக்காளியில் இந்த காம்பு இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து இந்த மாதிரி வெட்டி விட்டுருங்க. இந்த காம்பு வந்து நம்ம சமையல் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு தேவைப்படாது, அதனால் வந்து இந்த மாதிரி நல்லா வெட்டி விட்டுருங்க. இதே மாதிரி எல்லா தக்காளியிலையும் வந்து நீங்கள் வெட்டி வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டே. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஷேப்பில் வந்து நல்லா 4 பகுதியாக வந்து நல்லா வெட்டிக்கோங்க. வெட்டுறது பார்த்திங்கன்னா பீஸாக போட்டுறதிங்க, கொஞ்சம் ஒரு பாதி அளவு நல்லா வெட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா தக்காளியும் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த தக்காளியை வந்து நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். வேக வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரை கிலோ தக்காளிக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 தக்காளி நம்ம எடுத்திருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 3 கிளாஸ் வந்து இந்த கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது தக்காளி வந்து முங்குற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணணும். நீங்கள் பெரிய சட்டியாக இருந்தால் நீங்கள் வந்து 3 கிளாஸ் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி சின்னதாக இருந்தால் கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்தாலே போதும் உங்களுக்கு. அதே மாதிரி ரசம் லெவலையும் நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தக்காளியை வந்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆட் பண்ணிட்டு மூடி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். தக்காளி கொதிக்கிற டைமில் பார்த்திங்கன்னா நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தனியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகு பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு சீரகம் வந்து 2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். 2 ஸ்பூன்லாம் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஒரு அரை ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஃபுல்லாக வந்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வந்து ஃபுல்லாக வறுபடுற அளவுக்கு மிளகு வந்து வந்து நல்லா வாசனை வரும். அது இல்லாமல் நல்லா கொஞ்சம் வெடிப்பு வரும். அந்த அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வெடிப்பு வர அளவுக்கு நல்லா வந்து நீங்கள் வறுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட்டும் அந்த ஃப்ளேவரும் நல்லா மாறாமல் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் வெடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இதை வந்து ஃபேன் காற்றுல ஆற வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நல்லாவே வந்து நமக்கு வெந்துருச்சு. இந்த தக்காளி வெந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த தண்ணி நம்ம வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணியை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க, இதை அப்படியே வச்சுக்கோங்க. தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பாத்திரத்துலையோ இல்லை பிளேட்லேயோ எடுத்து வச்சுக்கோங்க.
தக்காளியை பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஆறட்டும். அந்த டைமில் நம்ம வந்து மசாலா வந்து அரைச்சிடலாம். நம்ம இந்த நம்ம மிளகு இதெல்லாம் போட்டு நம்ம ரெடி பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா பூண்டை வந்து இந்த மாதிரி நல்லா தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பூண்டு ஆட் பண்ணால் போதும். பெருசாக இருந்தால் அரை பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க, சின்னதாக இருந்தால் ஒரு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா தட்டி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சிருந்தோம் பார்த்தீங்களா தக்காளி, அதுலேருந்து அந்த தோலை வந்து நல்லா இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி வச்சுக்கோங்க. தோல் நமக்கு தேவையில்லை, அதனால் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இதை வந்து மிக்சியில் ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு சுற்று, அப்படி இல்லைன்னா ஒரு 2 சுற்று வந்து நல்லா அடித்து வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசிச்சு கூட நம்ம ரெடி பண்ணலாம். உங்ககிட்ட மசிக்கிறதுக்கு இருந்ததுன்னா அந்த மாதிரி கூட நீங்கள் மசிச்சு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் கூட இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. மிக்சியில் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா தண்ணி ஆட் பண்ண வேணாம். ஆல்ரெடி நம்ம தண்ணி நம்ம வச்சுருக்கோம், தக்காளி வேக வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த தண்ணியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு பாதி தண்ணியை எடுத்து நம்ம மிக்சி அரைச்சிருந்தோம் பார்த்திங்களா அந்த தக்காளியை, அதில் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு அதில் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கும் பார்த்திங்களா, அதையும் சேர்த்து இந்த தண்ணியை வந்து ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எக்ஸ்ட்ராவாக வெளியிலேருந்து தண்ணி எடுக்கணும்னா அந்த தண்ணியை நீங்கள் ஆட் பண்ணாலே போதும். ஆட் பண்ணிட்டு இதை கொஞ்சம் நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா கொஞ்சமாக கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுகு வந்து ஒரு 1/2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக 1/2 ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிட்டு கூடவே வந்து காஞ்ச மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு 3 காஞ்ச மிளகா அப்படின்னா 2 காஞ்ச மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிச்சு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி லைட்டாக வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா மசாலா பொடி, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதுலேயும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பூண்டு நம்ம தட்டி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு தட்டி வச்சதை ஆட் பண்ணிட்டு அதையும் சேர்த்து அந்த கொஞ்சம் அந்த வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிட்டு அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லியை கொஞ்சம் நல்லா நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த தக்காளி அந்த தண்ணியெல்லாம் வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை எல்லாத்தையும் வந்து இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு ஒரு நல்ல ஒரு கொதி வரணும், அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த ரசத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் தக்காளி ரசம் மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் தக்காளியை நல்லா வேக வச்சுட்டு அந்த தண்ணியவே நம்ம ஆட் பண்ணி நம்ம பண்ணுறோம். அதனால் உங்களுக்கு இதை சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்ல டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். அது கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா வந்து உப்பு கரையிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ரசத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதி வரணும். நல்லா கொதி வந்தால் தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த மேலே அந்த நல்லா வந்து அந்த மசாலாலாம் வந்திருக்கு பார்த்திங்களா, அதை வந்து அப்படியே நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இன்னும் ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு நிமிஷம் கொதி வந்தாலே போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நமக்கு சூப்பரான ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இந்த ரசத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக சூப் மாதிரியே நம்ம குடிக்கலாம். அதே சமயம் சாப்பாட்லேயும் நம்ம போட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா சளி வந்து அடிக்கடி பிடிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா இந்த ரசத்தை வாரத்துக்கு 2 வாட்டி நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களுக்கு சளி பிடிக்கிறதுக்கு ரொம்பவே குறைஞ்சிரும். அதே சமயம் உங்களுக்கு இம்யூனிட்டியும் ரொம்ப பூஸ்ட் ஆகும். எப்பவும் போல் ஒரே மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டு பார்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் ஃபீல் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரசத்துக்கு ஒரு அப்பளம் மட்டும் இருந்தாலே போதும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு. நெக்ஸ்ட் டைமு தக்காளி வச்சு ரசம் செய்யும்போது இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். எப்படி பண்ணீங்கன்னு எல்லோரும் கேட்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.